மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தமிழ்நாடு அரசு பல்வேறு போதை குறித்த விழிப்புணர்வுகளை செய்து வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் போதை ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் ஓவிய போட்டிகள், பல்வேறு போட்டிகளை எல்லாம் நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அடுத்த தலைமுறையினர் போதை இல்லாத ஒரு தலைமுறையினர் உருவாக வேண்டும் என்கின்ற சிந்தனையில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் செயல்படுகிறது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், கலால் உதவி ஆணையர் உட்பட பலர் விழிப்புணர்வுகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அழகான ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க பள்ளி மாணவர்களுடைய ஓவியங்கள். மது போதைக்கு அடிமையானால் உடல் என்னவாகும் என்கின்ற அழகிய தத்ரூப காட்சிகளை எல்லாம் அவர்கள் வரைந்திருக்கிறார்கள். நல்லதை விதைப்பதற்காக புறப்பட்டிருக்கிறது தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம். நல்ல வழிகளை மக்களுக்கு, மாணாக்கருக்கு சொல்லிக் கொடுப்பதில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் முன்னின்று செயல்படுகிறது. எண்ணங்களையும் சிந்தனைகளையும், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் போன்றவையெல்லாம் உருவாக வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கருத்தாய்வில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் செயல்படுகிறது. அழகு அழகு ஓவியங்கள், பல்வேறு சிந்தனைகளை தாங்கிய ஓவியங்கள். போதையிலிருந்து மீள வேண்டும், போதை குறித்த பயம் இளைய தலைமுறையினருக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுவதாக கூறுகிறார் கலால் உதவி ஆணையர்.
ஸ்கூல்ல அல்ல ஒரு காலேஜ்ல எப்போதும் ரெண்டு டைப், ரெண்டு குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பார்கள். ஒன்று போதை யூஸ் பண்ற ஆளுகள் இருப்பாங்க, போதை யூஸ் பண்ணாத ஆளுகள் இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு குரூப்பையும் அட்ரஸ் பண்றது நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். போதை யூஸ் பண்ற ஆளுகள் வந்து என்ன சொல்ல வேண்டியதுன்னா, ஒரு 100 கிராம் கஞ்சா, அதர்வைஸ் 100 கிராம் புகையில, அதனால உள்ள ஏதாவது ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க எப்படி இருந்தால் உங்கள் மீது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம் போலீஸ்க்கு. கையில் இருந்தாலும் சரி, நீங்க யூஸ் பண்றதுக்காக இருந்தாலும் சரி, நீங்க செல் பண்றது இன்னொருத்தருக்கு சேல் பண்றதுக்காக யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, போலீஸ்க்கு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படி இருந்தால் போலீஸ் ரெக்கார்ட்ஸ்ல உங்களோட பேர் அப்படியே இருக்கும். உங்களோட ஊரு, உங்களோட அப்பா பேர், உங்களோட அம்மா பேர், அப்புறம் உங்களோட ஊரோட பேர், இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க இந்த 10th standard முடிச்சு இல்லை 12th standard முடிச்சு வேலைக்கு போகும்போது ஏதாவது கம்பெனி வந்து கேட்பாங்க, என்ன என்ன எப்படி இருக்காங்க, அவருக்கு ஏதாவது போலீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்கிறதா, இல்ல நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ் போகணும் அப்படி இருந்தா கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து இப்போ பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வரும், இல்ல ஆர்மி போகணும், இல்ல போலீஸ் போகணும், இல்ல ஏதாவது பிரைவேட் கம்பெனியில வேலைக்கு போகணும் அப்படி இருந்தா கூட, இல்ல வெளியே போகணும், இந்த அப்ரோட் போய் ஸ்டடி பண்ணணும், அதர்வைஸ் அப்ரோட் போய் இல்ல விசா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும். அந்த டைம்ல எல்லாம் this will all come to us. என்ன சர்டிபிகேஷன் இல்ல என்ன வெரிஃபிகேஷன் இருந்தாலும் போலீஸ் கிளியரன்ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷனோ இல்லாம போக முடியாது. ஸோ அதனால நீங்க எல்லாரும் வெரி பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க உங்களோட ஏதாவது ஒரு 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ அந்த தப்பான தாட் ப்ராசஸ்னால உங்களோட future you should not ruin. அதான் போதை யூஸ் பண்ற அல்ல அதுக்குள்ள ஆக்சஸ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்ல வேண்டிய மேட்டர். செகண்ட் is ஆக்சஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்ல வேண்டிய மேட்டர் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் அவர்களோட நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கு போதையில்லா தமிழகத்துக்கு. அதில் லேட்டஸ்டாக இந்த ஒரு வெப்சைட் ஆப் இருக்கு. அது இல்லாமல் ஒரு டோல் ஃப்ரீ மொபைல் நம்பர் இருக்கு, toll free normal mobile number இருக்கு. இந்த மாதிரி யார் போதைப் பொருட்கள் யூஸ் பண்றாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கு கொடுக்குறாங்க, வெளியே இருந்து யாராவது வந்து கொடுக்குறாரா, இல்லை வெளியே யாராவது ஷாப்பில் வச்சு சேல் பண்றாங்களா, இப்படி எல்லாம் இருக்காங்க. எப்படி இருந்தா இது சம்பந்தமா உங்களுக்கு தகவல் இருந்தால் you can give that. அந்த ஆப்பில் ரிப்போர்ட் பண்ணலாம். அதர்வைஸ் உங்களுக்கு அந்த செல்போன் அந்த மொபைல் நம்பர்ல ரிப்போர்ட் பண்ணலாம், அந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல ரிப்போர்ட் பண்ணலாம். எங்க ரிப்போர்ட் பண்ணாலும் யாரு கூப்பிடுறாரோ யாரு சொல்லாரு இந்த மேட்டர் எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ அதை வச்சு அந்த அந்த கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு இல்லை அந்த தகவல் வச்சு நமக்கு அந்த யார் சப்ளை பண்றாங்க, யார் புதுசா வந்து கொடுக்குறாரு அந்த ஆட்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி அந்த அந்த சப்ளை செயினை ஸ்டாப் பண்ணலாம். அதனால என்ன பலன் வரும் அப்படி இருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேவ் ஆகும், உங்களோட ஸ்கூலுக்கு நல்ல பேர் வரும், உங்களோட ஃபியூச்சர் மட்டும் இல்லை உங்களோட டோட்டல் ஸ்கூலோட அல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாழ்க்கை also will improve. So I hope அந்த போதை யூஸ் பண்ற ஆளுகளுக்கும் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன், போதை யூஸ் பண்ணாத ஆளுகளுக்கு என்ன பண்ணணும்னு புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
மாநிலத்தில் இருக்கக்கூடிய போதை பொருட்களினுடைய நடமாட்டத்தையும் அதனுடைய பயன்பாட்டையும் முற்றிலும் ஒழிக்கணுங்கிற நோக்கத்தினால தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பான ஒரு செயலி ஒன்றை வந்து கொண்டு வந்திருக்காங்க. செயலினா மொபைல் ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆப்ல வந்து நீங்க எந்த ஏரியால இந்த மாதிரி போதை பொருட்களினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்க ஜஸ்ட் அதுல வந்து ரிப்போர்ட் பண்ணா போதும். வேற எதுவும் உங்களை பத்தி எந்த தகவல்களும் அது கேட்காது. அந்த ஏரியாவுடைய லொகேஷன்ஸ் எல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு அந்த விஷயத்தை காவல்துறைக்கு கரெக்டா அனுப்பி வச்சிருவாங்க. காவல்துறை அலுவலர்கள்லாம் வந்து அந்த ஏரியால இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் நடமாட்டம் செயல்களை செய்யக்கூடிய நபர்களை உண்மையாக கண்காணித்து அதை முற்றிலும் தடுப்பதற்கும் அது மாதிரி செய்யறவங்க மேல குற்ற நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் பெரிய உதவிகரமா இருக்கும். எங்கெங்கெல்லாம் போதைப் பொருள் யார் யாரெல்லாம் நடமாடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரியாமலே ரொம்ப சிரமப்பட்டு இப்ப எல்லாம் நிறைய பிடிச்சிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுடைய குறிப்பா வந்து நமது கல்வி நிறுவனங்களுக்குள்ள இந்த மாதிரி தீய பொருட்கள் எதுவும் உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய போய் அந்த கல்வி நிறுவனங்களை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் மற்ற மற்ற இடத்துல எல்லாம் வந்து ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்தாலும் சரி, இல்ல வேற போதைப் பொருட்கள் இருந்தாலும் சரி, அதை முழுமையாக பறிமுதல் பண்ணி அதை எல்லாத்தையும் ரொம்ப சீரியஸா காவல்துறை நடவடிக்கை எடுக்குது, உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க, உள்ளூராட்சி அமைப்புகளை சேர்ந்த அலுவலர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, மருத்துவத்துறை நடவடிக்கை எடுக்குது. இது மாதிரி பல துறைகள் சேர்ந்து இதை செயல்படுத்துறோம். ஸோ அப்படி செயல்படுத்துற பொழுது அதை பற்றிய தகவலை கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வழிமுறையாக இந்த செயலியை வந்து தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த செயலியை எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும், மேலும் போதை தொடர்பான அதனுடைய கெடுதல்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தோட நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் இந்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டியை வந்து நாம இன்னைக்கு வந்து ஓட்டுறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அனைத்து பள்ளிகள், அனைத்து கல்லூரிகளுக்கும் இந்த விழிப்புணர்வு வாசகங்களை செய்து கொடுத்திருக்கோம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய இந்த சுவரொட்டிகளை வந்து தயாரித்ததே வந்து நமது மாணவர்கள் தான் தயாரிச்சாங்க.
ஒரு நம்ம கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் இதையே வந்து டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நமது மதுவிலக்கு ஆயத்த துறையிலிருந்து அது முழுசா வந்து அதுக்கான வாசகங்கள் உருவாக்குனது, அதை டிசைன் பண்ணது எல்லாமே மாணவர்கள் தான். ஸோ மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சுவரொட்டி மாணவர்களினுடைய நலன்களுக்காக அனைத்து கல்வி நிறுவனங்களையும் இடம்பெறணும் அப்படிங்கிறத இது பண்ணி எல்லா பள்ளிகளுக்கும் எல்லா கல்லூரிகளுக்கும் இதை நம்ம வழங்கியிருக்கோம். இது எல்லா இடத்துலையும் பேஸ் பண்ணிடுவோம். இந்த பேஸ் பண்றதன் மூலமாக தானா ஒன்றும் ஒழிஞ்சிடாது. அப்ப அதுல இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுட்டு அதுல நீங்க ரிப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு கரெக்டா ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா போதும். குறிப்பா மாணவர்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா அவங்க வீட்டுல போய் அவங்க செல்போன்ல இருந்து அதை ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நான் ஆசிரியர்களை கேட்டுக்கொள்வது என்னன்னா, நீங்க ஆசிரியர்கள் உங்களுடைய செல்போன்ல ஒவ்வொருத்தரும் அந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு யாராவது ஒரு சுச்சுவேஷன்ல உங்க பள்ளியை சுற்றி ஏதாவது இந்த மாதிரி தப்பான காரியங்கள் நடக்குது அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ரிப்போர்ட் செய்ய வேண்டும். இப்படி ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா உடனடியான நடவடிக்கை காவல்துறையிலிருந்து வந்து அதை எடுத்து முழுமையா நமது பள்ளியை பாதுகாப்பதற்கான, பள்ளி மாணவர்களை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுப்பாங்க. எனவே நம்ம ஸ்டாஃப் ரூம் பக்கத்துலேயே இந்த போஸ்டர் நான் ஒட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அனைவரும் அதை பார்த்துட்டு எப்போ வேணாலும் நம்மளுக்கு ரிப்போர்ட் பண்ணுவதற்கும் தகவல் தெரிவிப்பதற்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு எளிய வழிமுறை இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஒரு அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது போன்ற தீய பழக்கங்கள் எல்லாம் யாரோ ஒரு சில நபர்களால் வந்து யாருக்காவது சொல்லுவாங்க, அதை செஞ்சு பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான அறிவுரைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நமது வாழ்க்கையே அழிச்சிடும். எனவே அந்த பகுதி, அந்த பாதைக்கு நாம் வந்து போகவே கூடாது, அந்த பகுதி பக்கமே போகக்கூடாது. ஒரு வாழ்க்கையில ஃபியூச்சர்ல டெவலப் ஆகிறதுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கிற பொழுது இது போன்ற ஒரு சில தீய நபர்கள் நம்மளுடைய நமக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் முற்றிலும் நீங்க வந்து ஒதுக்கிட்டு நம்ம நல் வழியை நோக்கி போறதுக்கான இதா போகணும். மாணவர்களுடைய முழு ஒத்துழைப்பு இதுக்கு தேவை. உங்களுடைய பள்ளியில யாராவது அந்த மாதிரி மாணவர்கள் தவறான பொருட்களை பயன்படுத்துவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் அது வந்து எங்க இருந்து கிடைக்குது, யார்கிட்ட இருந்து அது வருதுங்கிற தகவல்லாம் தெரிஞ்சுச்சுன்னா நீங்க அந்த செயலி வழியா பதிவு செய்யுங்க. காவல்துறை கண்டிப்பாக அவர்களை நடவடிக்கையை எடுத்துவிடும். எனவே மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் சேர்ந்து உங்க வீட்டுல, ஈவன் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் கூட அந்த தகவல்கள் அவர்களுக்கும் தெரிஞ்சுச்சுன்னா அவர்களும் பதிவு செய்யலாம். எனவே அனைவரும் சேர்ந்து இந்த ஒரு தீய பழக்கத்தை, தீய பொருட்களை நமது பள்ளி, கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களுக்குள்ளும் நாட்டிலிருந்தும் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற உறுதி எடுத்துக்கொண்டு இந்த இந்த வந்து இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு முயற்சியில அனைவரும் வந்து உங்களுடைய ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.